குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய புத்தாண்டு 2026 என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது கடகராசி என்பவர்களுக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக நம்ம பார்த்துடலாம். பொதுவாக வருட பலன் அப்படிங்கிறது வருட கிரகங்களுடைய நகர்வுகளை மையப்படுத்தி தான் பதிவு செய்யப்படுது. அப்படி பார்க்கும்போது சனி, குரு, ராகு, கேதுக்கள் தான் வந்து வருட கிரகங்கள். இவங்களுடைய பெயர்ச்சிகளை மையப்படுத்தி தான் அந்தந்த டைமில் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பொது பலனானது சொல்லப்படுது. கூடவே அட்வான்ஸ்டாக இப்போது இந்த வருட துவக்கம் என்ன லக்னத்தில் பிறக்குது, என்ன நட்சத்திரத்தில் இந்த வருடம் பிறக்குது, இந்த வருட துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் இருக்குது ஒவ்வொரு ராசிக்கும், இதன் அடிப்படையில் பொது பலனானது சொல்லப்படுது. ஆனால் இன்னும் அட்வான்ஸாக இன்னும் சில சூட்சமங்களை பயன்படுத்தி வருட பலனானது இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இங்கே வந்து கோச்சாரமும் இருக்கும், வருட துவக்கமும் இருக்கும், அது கூடவே இன்னும் கூடுதலான சில சூட்சமமான விஷயங்களை மையப்படுத்தியும் சொல்ல போகிறோம். ஸோ அப்படி இந்த வருடத்தில் என்னென்ன வருட கிரகங்களுடைய நகர்வுகள் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டோம்னா, முதல் இது வரைக்கும் விரயத்தில் இருந்த குரு பகவான் மார்ச் மாதம் 11ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். முதல்ல மிதுனத்தில் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு ஜூன் மாதம் 2ஆம் தேதி உங்களுடைய ராசிக்குள்ளே வந்துடுறார். கடக ராசிக்குள்ளே குரு உச்சம் அடையுது. அக்டோபர் 31ஆம் தேதி வரைக்கும் கடகத்தில் இருக்கிறார். அக்டோபர் 31ஆம் தேதி அதிசாரத்தில் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பயிற்சி ஆகுது குரு பகவான். அக்டோபரில் பயிற்சி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த வருடம் முழுக்க குரு சிம்மத்தில் இருக்கு. அப்புறம் மறுபடியும் வக்ர நிவர்த்தி அதிசாரத்திலேருந்து மறுபடியும் கடகத்துக்கு வந்து மறுபடியும் கடகத்துலேருந்து மறுபடியும் சிம்மத்துக்கு வருவார். 2027 அதை பார்த்துடலாம். சனி பகவான் எங்கேயும் நகர கிடையாது, பாக்கிய சனியாகவே இருக்கு. ஆனால் வக்ரம் அடையுது. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வக்ரம் அடையுது. 27/7/2026 அன்னைக்கு வக்ரம் ஆரம்பிக்குது. டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி அந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார்.
ரைட். அடுத்து ராகு கேது. ராகு கேது அட்டம ராகுவாக இருக்காங்க. குடும்பஸ்தானத்தில் கேது இருக்குது. இந்த வருடம் பெரிய சேஞ்சஸ் எல்லாம் ராகு கேது கிடையாது. வருட இறுதியில் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி ராகு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கும், கேது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துலேருந்து ராசிக்குள்ளேயும் பயிற்சி ஆகிறாங்க. இதுதான் அந்த வருட கிரகங்களுடைய நகர்வு. ரெண்டாவது, இந்த வருடம் எந்த நட்சத்திரத்தில் பிறக்குது அப்படின்னா 1/1/2026 கிருத்திகை நட்சத்திரம் ரிஷப ராசியில் இந்த வருடமானது பிறக்குது. லக்னம் அப்படிங்கிறது கன்னியா லக்னம். இந்த வருடம் இல்லை, எந்த வருடமாக இருந்தாலும் 2026 27, 28, 2030, 2010, 2002 இப்படி எந்த வருடமாக இருந்தாலும் கன்னியா லக்னத்தில் தான் பிறக்கும். தனுசு ராசியில் சூரியன் இருக்கும்போது தான் வருட பிறப்பானது, ஆங்கில வருட பிறப்பானது வரும். தனுசு ராசியில் சூரியன் இருக்கும்போது மிட் நைட் 12 மணி அப்படின்னா கன்னியா லக்னத்தில் தான் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். 99% கன்னியா லக்னம் தான். ஆனால் வருட வருடம் நட்சத்திரம் வரும். இந்த வருடம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறக்கு, சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறக்கு. ஸோ கூடவே இன்னும் சில விஷயங்களை நம்ம மையப்படுத்தி இந்த பதிவை பார்க்க போகிறோம். முதல் 5 மாதங்கள் மே மாதம் வரைக்கும் கடகராசிக்கு பொருளாதார ரீதியாக எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய சூழலை இந்த கிரகநிலைகள் தந்து விடுகிறது. ஆனால் கடகராசிக்கு 2026 மே மாதத்துக்குள்ள கடன் வாங்காத கடகத்தையும் கடன் வாங்க வச்சிரும். என்ன காரணத்துக்காக அது நடக்குது அப்படின்னா, குடும்பத்தில் ஒரு புது வரவு வர காத்திருக்கிறது. என்ன புது வரவு? திருமணம் இல்லாத நபர்களுக்கு திருமணம் நடக்கலாம் உங்கள் குடும்பத்தில். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேறு கிடைப்பதோ, அல்லது மருமகன் எடுக்கல, மருமகள் எடுக்கல, பையனுக்கு வரன் அமையல, பெண்ணுக்கு வரன் அமையல, அந்த வரன் அமையிறதோ, முக்கியமாக இரண்டாவது திருமணத்துக்காக முயற்சி எடுத்துட்டு இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு அந்த இரண்டாம் திருமணமானது நடக்க காத்திருக்கிறது. ஏதோ ஒரு வகையில் குடும்பத்தில் புது வரவு ஒன்று வர காத்திருக்கிறது. அந்த புது வரவால் வருடத்தினுடைய முதல் பகுதியில் ஆல்ரெடி அந்த புது வரவு வர்றதுக்கும் சான்சஸ் உண்டு. கடகத்துக்கு ஆல்ரெடி வந்திருப்பாங்க. புது வரவால் மே மாதம் வரை சின்ன சின்னதாக சண்டைகளும் சச்சரவுகளும் சில மனம் நோகக்கூடிய அளவில் புரியாத ஒரு பிரச்சனைகளும் நம்ம என்ன சொல்கிறதுங்கிறதே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாத அளவுக்கு போகும். வந்த புது நபர்கிட்ட கிடையாது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள்கிட்டயே அந்த விஷயங்கள் நடக்க காத்திருக்கு. ஸோ இவங்க வந்ததுக்கு அப்புறமா இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி அவங்க மேலே ப்ளேம் பண்ணிடக்கூடாது. வயது முதிர்ந்த நபர்களுக்கு கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருப்பின் அது சரியாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. குழந்தைகள் அடிப்படை கல்வியில் இருக்க ஒரு +2 வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, நல்லா படிக்கணும்னு நினைப்பாங்க, படிப்பில் நல்லா கான்சன்ட்ரேஷன் இருப்பாங்க. அதே நேரத்தில் விளையாட்டுலேயே ஆர்வம் அதிகமாக இருக்கும். கண் சம்பந்தமான பாதிப்புகள் நீங்கும், தலை சம்பந்தமான பாதிப்புகள் நீங்கும். வயது குறைந்த டீனேஜில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் ஆண்களுக்கும் அந்த பரு சம்பந்தமான விஷயங்கள், முகப்பரு வர்றது, பிளாக் டாட்ஸ் வர்றது, ஒயிட் ஸ்பாட்ஸ் வர்றது, இதெல்லாம் வந்து அதிகமாக இருக்கும். முக்கியமாக உடல் சூடு அதிகரிக்கும். உடல் சூடு அதிகரிக்கிறதுனால இந்த பிரச்சனைகள் எல்லாம் சந்திப்பீங்க. சில நேரங்களில் வயது குறைந்தவர்களோ வயது அதிகமானவர்களோ சில நேரங்கள் மே மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக காய்ச்சல், உடல் அசதி, அதீத வயிற்றுப்போக்கு இல்லது மோஷனே போகாமல் கஷ்டப்படுறது, அந்த டைஜஷன் சம்மந்தமான விஷயங்களில் பாதிப்பு வந்துடும். அது சம்மந்தமான விஷயங்களில் கண்டிப்பாக பாதிப்பு வந்துடும். கண்டிப்பாக அதுக்காக மெடிசன் எடுத்தே ஆகணும். காய்ச்சல் வராமல் போகாது கடகத்துக்கு. முக்கியமாக அந்த டைஜஷன் இஷ்யூஸ் எப்போ வருது, வயிறு சம்மந்தமான தொந்தரவுகள் எப்போ வருது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, பழைய உணவுகளை அதிகமாக உட்கொள்ளும் போது தான். ஒன்றும் எக்ஸ்பிரியான ப்ராடக்டை சாப்பிட்ருவோம், அல்லது வீட்லேயே நேற்று செய்த உணவை ஃப்ரிட்ஜில் வச்சு நாளைக்கு நாளான்னைக்குன்னு சொல்லி மாற்றி மாற்றி சாப்பிட்றது. இந்த மாதிரி பழைய உணவுகளை உட்கொள்ளும் போது தான் அந்த பிரச்சனைகள் வர காத்திருக்கிறது. ஸோ அப்போ அந்த பழைய உணவுகளை உட்கொள்றதுனால பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறதுனால அதையெல்லாம் கட் பண்ணிக்கிங்க. முடிஞ்ச அளவுக்கு சுட சுட சாப்பிட்டு பழகிங்க. கடகத்துக்கு முதல் 5 மாதங்களுக்கு அது ரொம்ப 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 நெசசரி. சூடாக இருக்கிற உணவு தான் பிடிக்கும். ஆனால் காரசாரமாக புளிப்பு அதிகமாக சூடாக இருக்கிற உணவு தான் பிடிக்கும். ஆனால் வேறு வழி இல்லாமல் பழசை சாப்பிடுவோம். முக்கியமாக குடும்ப பெண்களுக்கு, குடும்ப தலைவிகளுக்கு முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. கடகமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஃபுட் பாய்சன் ஆகிடும். கர்ப்பப்பை சம்மந்தமான பிரச்சனைகள், வெள்ளைப்படுதல் தொந்தரவுகளெல்லாம் வரும், சிம்டம்ஸ் எல்லாம் காட்டும். ஸோ கவனமாக இருங்க. மற்றபடி வேலை இல்லாத கடகத்திற்கு 5 மாதத்துக்குள்ளே கட்டாயமாக வேலை கிடைக்கும். பொருளாதார ரீதியாக என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி கண்டிப்பாக சமாளிச்சிடுவீங்க. கடன் வாங்கியாவது கையில் காசு பண்ண புழங்கும் சாமி. கடன் வாங்குறதும் சின்ன அளவில் வாங்க மாட்டீங்க. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல். வாங்கின என்ன 50,000 1 லட்சம் வாங்க, 5 லட்சம் வாங்க, 10 லட்சம் வாங்க.
கடன் தொகை அதிகரிக்கும். கடன் வாங்கிறது கௌரவமாக நினைப்பீங்க. தந்தைக்கு உடல் ஆரோக்கியத்தில் சற்று தொந்தரவுகள் வர காத்திருக்கிறது. தந்தைக்கு எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகளும் இருதயம் சம்பந்தமான பிரச்சனைகளும் வந்து போவதற்குண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்கிறது. தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் சற்று அதிக கவனம் தேவைப்படக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. உங்களுக்கு டைஜஷன் பிரச்சனை. ஓகே, ஸோ இதெல்லாம் முதல் 5 மாதங்களுக்கு நடக்க காத்திருக்கு. ஆனால் பொருளாதாரத்தை பற்றி கவலையப்படாதீங்க. நிறைய சம்பாதிக்க போகிறீங்க, சேவிங்ஸ் பண்ண போகிறீங்க. எங்கிட்ட இவ்வளோ காசு பணம் இருக்குது, எங்கிட்ட இவ்வளோ சேவிங்ஸ் இருக்குன்னு வாய் விட்டு பேசிடுவீங்க. அதனாலேயும் எதிர்ப்புகள் வரும். ஸோ உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வெளியில் சொல்லாதீங்க. நம்மகிட்ட காசு இருக்குன்னு தெரிஞ்சுட்டே வந்து நம்மகிட்ட கடன் கேட்பாங்க. நீங்களே கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது. நீங்கள் இன்னொருத்தர் கடன் கொடுக்கறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்காது. இப்போ நம்மகிட்ட காசு இருக்குன்னு தெரியும், வேறு ஏதாவது செலவுக்கு வச்சுருப்போம். நான் காட்ட காசு கொடுக்க மாட்டேங்கிறேன், நான் காசு வச்சுட்டு இல்லைங்கிற அப்படின்னு சொல்லி போட்டு சொந்த பந்தங்களுக்கு சின்ன சின்னதாக கருத்து வேறுபாடுகள் வரவும் காத்திருக்கு முதல் 5 மாதங்களுக்கு. முக்கியமாக ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த 10 நிமிஷத்தில் சொன்ன விஷயங்களில் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த வருடம் முதல் 5 மாதத்திற்குள் உங்களுக்கு எவ்வளவு எதிர்ப்புகள் இருந்தாலும் அத்துணை எதிர்ப்புகளையும் சுக்குநூறாக்கி முதன்மையான எதிர்ப்பே இல்லாத மனிதராக மாறுவீர்கள். எதிரிகள் உங்களை கண்டு நடுங்க செய்யக்கூடிய செயல்களை செய்வீர்கள். ஐயோ இவங்ககிட்ட எதுவும் வச்சுக்கூடாதுப்பா அப்படின்ற அளவுக்கு நீங்கள் ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷனில் வந்து உட்கார போகிறீங்க. ஸோ எதிர்ப்புகள் இல்லாத வாழ்க்கை கண்டிப்பாக இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்க போகுது. முதல் 5 மாதத்துலேயே அது தெரிஞ்சிடும் உங்களுக்கு. சரி, அதுக்கப்புறம் எப்படி இருக்க போகுது? அதுக்கப்புறம் தான் மெயின் பிக்சரே. 8ல் ராகு இருக்குது, 2ல் கேது இருக்குது, 12ல் குரு இருக்குது, 9ல் சனி, அது வக்ரம் பேர் ஆகுது. இதெல்லாம் தூக்கி தூர போடுங்க. அதுக்கப்புறம் தான் மெயின் பிக்சரே இருக்குது. மே மாதத்துக்கு மேலே கடகத்தை கையில் பிடிக்க முடியாது, சின்ராசை கையில் பிடிக்க முடியாது அப்படின்ற மாதிரி கடகத்தை கையில் பிடிக்க முடியாது. எது தொட்டாலும் ஜெயிக்கும், எது தொட்டாலும் ஜெயிக்கும், என்ன பண்ணாலும் சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. அதற்கு உங்களுடைய இதற்கு முன்பட்ட அனுபவங்கள் தான் காரணம். இதற்கு முன்பட்ட அனுபவங்கள் நிறைய அடி வாங்கியிருக்குது கடகம், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அந்த அனுபவங்கள் தான் காரணம். அப்படியே உங்களை அடுத்த கட்டத்தில் தூக்கி கொண்டு போய் உட்கார வைக்கும் பாருங்க. ஏன்னா எது செஞ்சாலும் அதில் என்ன எனக்கு ப்ராஃபிட், அதனால் எனக்கு என்ன சௌகரியம் கிடைக்க போகுது அப்படின்னு யோசிச்சு தான் செய்வீங்க. ஒரு ஆமா இல்லைங்கிற வார்த்தையை கூட லாப நோக்கோடு தான் பயன்படுத்துவீங்களே தவிர சும்மா ஒரு வார்த்தை கூட பேசிட மாட்டீங்க யாருக்கிட்டையும். வேணா பாருங்க, மே மாசத்துக்கு மேலே எப்படி இருக்க போறீங்கன்னு பாருங்க. பெண்கள் மூலமாக பெரிய ஆதாயங்கள் உண்டு. ஆனால் நல்லா புரிஞ்சுக்குங்க, பெண்கள் மூலமாக ஆதாயம் உண்டு. நீங்கள் அவர்களிடம் மிக நெருக்கமாக இல்லாத வரைக்கும்.
நீ வந்தங்காட்டி தான் எனக்கு எல்லாமே நடந்ததுன்னு உங்களுக்கு யாருனாலும் ஆதாயம் அடைஞ்சிங்களோ அவங்கள தூக்கி வச்சு பேசுனீங்க அப்படின்னா அப்பத்திலிருந்து அப்படியே உங்களுக்கு அந்த இது பாதிப்படைய ஆரம்பிச்சிடும். அந்த லாபம், அந்த வெற்றி, அந்த சந்தோஷம் அப்படிங்கிறது அப்படியே குறைய ஆரம்பிச்சிடும். அந்த ஆதாயம் இல்லாமல் போயிடும். உங்களுக்காக உதவி செய்யக்கூடிய, உங்களை முன்னேற்ற காத்திருக்கக்கூடிய பெண்களை புகழ வேண்டாம் அப்படிங்கிறது தான் ஓப்பனாக சொல்லக்கூடிய விஷயம். எது செஞ்சாலும் சக்சஸ். ஆனால் ஒரு குறிப்பு என்னன்னா, நான் இதை செய்யறேன், எனக்கு இந்த பலன் கிடைக்கணும்னு சொல்லி எதிர்பார்த்து செய்யும் போது அது நஷ்டத்தில் போய் முடிகிறது. இன்னைக்கு செஞ்சா எப்பனாலும் அதனால எனக்கு பலன் இருக்கு, எப்பவுமே எதுவுமே செய்யாம இருக்க ஏதாவது செய்யறது பெட்ரு அப்படின்னு நினைச்சிட்டு துணிஞ்சு இறங்குறீங்க பார்த்தீங்களா? பலனை எதிர்பார்க்காமல் துணிந்து இறங்கி செய்யக்கூடிய அத்துணை வேலைகளுக்கும் கடகம் முழு பலனை அனுபவிக்கும், முழு பலனை அனுபவிக்கும். முக்கியமாக உறவுகளில் அக்கா, மூத்த சகோதரம், சித்தப்பா அப்படிங்கிற உறவுகள் எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்கன்னு இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்ககிட்ட தேவையில்லாம வாக்குவாதமோ இல்லை அவங்களுக்கு எக்ஸஸாக செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கு கொடுக்குறதோ வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம். கிடைக்கிற வரைக்கும் ஆதாயத்தை பயன்படுத்திக்கிங்க. ரொம்ப எமோஷன் ஆகி பொங்கிராதீங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பொங்க மட்டும் வேண்டாம். மற்றபடி எல்லாமே சுபமாக இருக்குது. இந்த வருடம் கடகம் இதுநாள் வரை பட்ட கஷ்டங்களை, தடைக்கல்களாக இருந்த விஷயங்களை படிக்கல்களாக மாற்றி, கஷ்டங்களை சந்தோஷமாக மாற்றி, ரொம்ப சந்தோஷமாக திருப்தியாக மன நிறைவோடு இருக்க போறீங்க. காசு பணம் வந்துருச்சு, கோடீஸ்வரன் ஆயிருவே கோடீஸ்வரி ஆயிருவேன்லாம் சொல்லல. மன நிறைவோட திருப்தியாக இருக்க போறீங்க. கண்டிப்பாக இந்த வருட இறுதி ஆகும்போது நான் சொன்ன வாசகங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நடந்தே தீரும், எந்த மாற்றமும் இல்லை. ஸோ நிறைய பாசிட்டிவ் இருக்குது இந்த வருடத்தில், சின்ன சின்னதாக நெகட்டிவ். அதை எப்படி என்ன பண்ணலாம், என்ன பண்ணி சரி பண்ணலாம் அப்படின்னா, சிம்பிளாக வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பழமையான சிவன் ஆலயங்களுக்கு போங்க. அங்கே இருக்கக்கூடிய அம்பாளுக்கு பச்சரிசி மாவில் அபிஷேகம் செய்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கு, பிரத நட்சத்திரத்தன்னைக்கு அதை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த வருடம் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் அடையக்கூடிய வருடமாக மாறும். விட்டதை எல்லாம் பிடிச்சிடலாம். விட்டதை பிடிக்கக்கூடிய கடகராசி அப்படின்னு சொல்லிடலாம். வெற்றி உங்கள் பக்கம்தான். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.